சரவணன் தன்னோட வாழ்க்கையில தங்கமயில சேர்த்துக்கவே கூடாதுன்னு நீங்க எல்லாம் நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. சரவணன் கோவத்தோட தங்கமயிலோட வீட்டுக்குள்ள வராரு. சரவணனை பாக்குற மாணிக்கம் சந்தோஷத்துல தலகால் புரியாம குதிக்கிறாரு. உடனே மாணிக்கம், அடுதே சரவண மாப்பிள வாங்க மாப்பிள வாங்க வாங்க, பாக்கியம் மயிலு மாப்பிள வந்திருக்காரு வாங்க வாங்க அப்படின்னு கத்துறாரு மாணிக்கம். தங்கமயிலு வேகமா ரூம்ல இருந்து வெளியில ஓடி வர்றாங்க. வந்த உடனேயே வாங்க மாமா, மாமா என்ன மாமா இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு வழக்கம் போல அழுக ஆரம்பிக்கிறாங்க. அதான் எல்லாம் பண்ணிட்டாங்கல்ல, இப்ப எதுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே ரொம்ப திமிரா வந்து நிக்கிறாங்க பாக்கியம். வாங்க, அதான் கட்டுன பொண்டாட்டின்னு கூட பாக்காம வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டீங்கல்ல, என் புள்ள பாவம், அவ உசுரோட இருக்காளா செத்து போயிட்டாளான்னு பாக்குறதுக்கு வந்தீங்களா அப்படின்னு இப்பவும் கொஞ்சம் கூட திமிரு குறையாம கேக்குறாங்க பாக்கியம். சரவணன் பல்ல கடிச்சுக்கிட்டு ஒரு முறை முறைச்சு பார்த்துட்டு வாசல திரும்பி பாக்குறாரு. பார்த்தா பழனி உள்ள வராரு. தங்கமயிலோட துணிமணிங்க மட்டும் இல்லாம எல்லா ஜாமான்களையும் அள்ளிக்கிட்டு வராரு. இத பாக்குற பாக்கியத்துக்கு நல்லாவே புரிஞ்சு போயிருது, இவங்களுக்கு இன்னும் கோபம் அடங்கல போல அப்படின்னு. ஆனா தங்கமயிலு எதுவுமே புரியாம, என்ன மாமா இது என்ன துணிமணிலாம் இருக்கு, நிறைய ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா, எனக்காக வாங்கிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு சரவணன்ட்ட குழஞ்சு குழஞ்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே பாக்கியம் முந்திக்கிட்டு, ஒரு கூறும் தெரியாத முட்டாளா வளர்த்து வச்சிருக்கனே, பைத்தியக்காரி பைத்தியக்காரி, கொஞ்சமாவது புத்தி இருந்தா இப்படி கேவலப்பட்டு வாழ போன வீட்டுல இருந்து வெளியில வந்திருப்பியா? அவரு உன்னை மொத்தமா தலைமுழுகலான்னு வந்திருக்காரு தங்கமயிலு, அது கூட தெரியாம இப்படி கூறு கட்டவளா இருக்கியே, துணிமணி வாங்கிட்டு வந்தீங்களாமா, போடி போக்கத்தவளை அப்படின்னு பாக்கியம் கத்துறாங்க. சரவணன் சொல்றாரு, மாமா அது எல்லாத்தையும் அவங்க கிட்ட கொடுங்க மாமா. தங்கமயில் உடனே, மாமா மாமா தெரியாம தப்பு பண்ணிட்டேன் மாமா, கைவிட்டாதீங்க மாமா அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறாங்க சரவணன் முன்னாடி. அடச்ச, உன் சம்பந்தப்பட்ட எந்த பொருளும் எங்க வீட்டுல இருக்க கூடாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் நானே கொடுத்துடணும்னு கையோட எடுத்துட்டு வந்திருக்கிறேன். உடனே பாக்கியம், என்ன சொன்னீங்க, எந்த சம்பந்தமும் இருக்க கூடாதா? ஏன் இருக்கக்கூடாது, ஏன் இருக்கக்கூடாதுன்னு கேட்டேன். நான் ஒன்னும் என் பொண்ண போற போக்குல உங்களுக்கு கட்டி கொடுக்கல, பேசி நிச்சயம் பண்ணி ஊரறிய தொட்டு தாலி கட்டியிருக்கிய, இப்படி எல்லாம் உங்க பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேசக்கூடாது. உடனே சரவணன், என்ன ஊரறிய கல்யாணம் பண்ணீங்க, உங்களை பத்தி தெரிஞ்சிருந்தா உங்களை ஏற எடுத்தும் பாத்திருப்போமா? பண்ணுனதெல்லாம் பிராடு பித்தலாட்டம், இன்னமும் நியாயம் தேடிக்க பாக்குறீங்களா? இவளே எனக்கு வேண்டான்னு முடிவெடுத்த பின்னாடி இவளோட பொருள் மட்டும் எதுக்கு என் வீட்டுல இருக்கணும் அப்படின்னு சொல்லி டைவர்ஸ் பேப்பரை எடுத்து தங்கமயில் முன்னாடி நீட்டுறாரு. இது நான் கையெழுத்து போட்ட டைவர்ஸ் பேப்பர், வக்கீல் மூலமா அனுப்பி பார்த்தேன், எந்த பதிலும் வரல, அதான் நானே நேர்ல கொடுத்துட்டு கையெழுத்து வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த டைவர்ஸ் பேப்பரை தங்கமயில் கையில வச்சு திணிக்கிறாரு சரவணன். வழக்கம் போல தங்கமயில் அழுக ஆரம்பிக்கிறாங்க. பாக்கியமும் தையா தக்கான்னு குதிக்கிறாங்க. உங்களை எல்லாரையும் விட்டுருவேன்னு நினைச்சீங்களா, என் பொண்ணுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு குதிக்கிறாங்க. இப்ப பழனி, ஏங்க என்னங்க பேசுறீங்க, என்னங்க பேசுறீங்க? இப்பவும் உங்களால வாய் கூசாம பேச முடியுது, என்னென்னமோ பண்ணிவிட்டீங்க. உடனே பாக்கியம், இவன் வேற அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு, இங்க பாரு பழனி தம்பி, இது என் பொண்ணுக்கும் அவ புருஷனுக்கும் இடையில நடக்கிற பிரச்சனை. அவளை அங்க வாழக்கூடாதுன்னு துரத்தி விட்டுட்டாங்க. நானும் என் பொண்ணும் அவளோட வாழ்க்கைக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். இதுல நீங்க வராதீங்க அப்படின்னு. உடனே பழனி, எதுக்கு வரக்கூடாது? இல்ல எதுக்கு வரக்கூடாதுன்னு கேக்குறேன். சரவணனோட மாமா நானு. சரவணனுக்கு ஒரு அநீதி நடக்கும்போது அதை கேட்க நான் வருவேன். ஏப்பா இப்ப என்னப்பா பொல்லாத தப்பு பண்ணிட்டா என் பொண்ணு? ஏதோ 2-3 பொய்ய சொல்லிட்டா, அது ஒரு குத்தமா? சரவணன் கோவத்தோட கைய முறுகிக்கிட்டு வரும்போது பழனி சொல்றாரு, மாப்பிள வேணாம் மாப்பிள, நீ பொறுமையாரு, நான் பாத்துக்கிறேன். பழனி நேரா உள்ள போறாரு. அங்க கிச்சன்ல இருக்கிற மூட்டைகளை புடிச்சு இழுத்துக்கிட்டு வராரு. பழனி கேக்குறாரு, ஏங்க என்னங்க இது? பாக்கியம் இத பாத்துட்டு திரு திருன்னு முழிக்கிறாங்க. பதில் பேச முடியுமா? முடியாதுல்ல. இம்புட்டு பொய் சொன்னதுக்கு அப்புறமும் மச்சானோட கடையில இருந்து மளிகை ஜாமான்களை அள்ளிக்கிட்டு வந்திருக்கீங்க. இல்ல இல்ல திருடிக்கிட்டு வந்திருக்கீங்க. இதெல்லாம் எந்த கணக்குல கொண்டு போய் சேர்க்கறது? உடனே பாக்கியம், அட சும்மா நிறுத்துப்பா, என்ன பொல்லாத பொருள், என்ன தங்கத்தையும் வைரத்தையுமா திருடிக்கிட்டு வந்துட்டோம்? இம்புட்டோண்டு அரிசி பருப்பு, இதுக்கு போய் வாய்க்கு வந்தபடி பேசுவீங்களா? உடனே சரவணன், மாமா இவங்கள்ட்ட எதுக்காக மாமா பதில் பேசணும்? இப்படி கீழ்த்தரமான புத்தி இருக்கவங்கள்ட்ட பேசினா நம்மளுக்கு தான் அசிங்கம். அவங்க செஞ்ச தப்ப கூட அவங்களால உணர முடியல, இப்பவும் நியாயம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே பழனி, இரு மாப்ள இரு, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு விறுவிறுன்னு மாணிக்கத்துக்கு முன்னாடி போய் நின்னு, யோ என்ன மனுஷியா நீ எல்லாம், நீ என்ன மனுஷன்னு கேக்குறேன். சம்மந்தி கடைன்னு பார்க்காம வெக்கமே இல்லாம வேலைக்கு வந்த, வேலைக்கு வந்துட்டு ஒழுங்கா இருந்தியா? கடலை பருப்புல இருந்து ஜூஸ் பாட்டில் வரைக்கும் எடுத்து காலி பண்ண, அத்தோட விட்டியா கல்லாவுல கை வச்ச, அந்த பழிய தூக்கி என் மேலேயே போட்ட. அது போக கஸ்டமர் கொடுத்த 10,000 ரூபாய முழுசா ஆட்டைய போட்ட. அதுக்கு இந்த தங்கமயிலும் உடந்த. ஏமா தங்கமயிலு, நான் தெரியாம தான் கேக்குறேன், இப்படி உங்க அம்மா சொன்னாங்கன்னு அடுக்கடுக்கா பொய் சொல்லி வச்சிருக்கிற, உங்க அப்பாவோட சேர்ந்து கடையில இருந்து பொருளையும் பணத்தையும் திருடி இருக்க, இதெல்லாம் எந்த அளவுக்கு பெரிய தப்பு? அது கூட தெரியாத முட்டாளாமா நீ? நான் உங்க அம்மாவை சொல்ல மாட்டேன் தங்கமயிலு, எல்லா தப்பும் உன் மேலதான், உன்னோடையதுதான். நீ கொஞ்சம் உன் மூளைய சுயமா பயன்படுத்தி இருந்தீனா உனக்கு இவ்வளவு பெரிய சிக்கல் வந்திருக்கவே வந்திருக்காது. நீ எல்லாம் என்ன பொண்ணுமா நீ? நானே சொல்றேன், என் மாப்பிள்ளைய விட்டுரு, அவன் பாவம் ரொம்ப அடிபட்டு நொந்து போயிட்டான். இதுக்கு மேலையும் அவனை அடிக்கணும்னு நினைக்காதீங்க. பழனி சொன்ன உடனேயே பாக்கியம், நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, அந்த வீடு தான் என் பொண்ணோட வீடு, மயிலு அங்கதான் இருப்பா. என் மயிலு நீ கிளம்பு மயிலு, அவங்க கொண்டு வந்த அதே பொருட்கள் எல்லாம் அள்ளிக்கிட்டு நீ அவங்க வீட்டுக்கு போ, யார் உன்னை என்ன பண்றாங்கன்னு நான் ஒரு கை பாத்துறேன் அப்படின்னு பாக்கியம் திமிரோட பேசும்போது உடனே சரவணன், தெரியும் தெரியும், நீங்க இப்படிலாம் பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம எங்க மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி கோர்ட் வரைக்கும் இழுத்தவங்க தானே, அதெல்லாம் பத்தாதுன்னு நகையை திருடிக்கிட்டோன்னு பொய் கேஸ் கொடுத்தீங்க.
நல்ல வேளை அதுல இருந்து நாங்களா வெளியில வந்துட்டோம். எங்க அப்பா சொன்னாரேன்னு ஒரே காரணத்துக்காக உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்காம விட்டுருக்கோம். இதுக்கு மீறி ஏதாவது செஞ்சீங்கன்னு வைங்க, சும்மா பாத்துக்கிட்டு இருக்க மாட்டோம். கோர்ட்ல நடக்கிற கேஸ்ல நாங்க பாத்துக்கிறோம், அதுல இருந்தும் நாங்க வெளியில வந்துருவோம் அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு உடனே மேடம் மேடம் அப்படின்னு கூப்பிடுறாரு வாசலை பார்த்து. அங்க இருந்து ஒரு போலீஸ் உள்ள வர்றாங்க. பாத்தீங்களா மேடம், இதுக்காகத்தான் நான் உங்களை வர சொன்னேன். என்னென்ன பண்றாங்கன்னு பாருங்க, எப்படி எப்படி பேசுனாங்கன்னு கேட்டீங்கல்ல அப்படின்னு சரவணன் சொல்றாரு. உடனே அந்த போலீஸ்காரம்மா, ஏமா என்னம்மா நினைச்சுக்கிட்ட, நீ அவங்க பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிற, அந்த குடும்பத்துல இருக்க ஒட்டுமொத்த மனுஷங்க மேலையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்க. இப்ப அது விஷயமா கோர்ட்ல கேஸும் நடக்குது. அடுத்து கவரிங் நகையை போட்டுட்டு தங்க நகைன்னு பொய் கம்ப்ளைண்ட் மறுபடி கொடுத்தீங்க, அதை அவங்க நிரூபிச்சிட்டாங்க. அவங்க நினைச்சிருந்தா அந்த கவரிங் நகைக்காக உங்க மேல ஒரு கேஸ் கொடுத்திருக்கலாம். கொடுத்திருந்தா உங்க 3 பேரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டிருப்போம். இப்ப கூட ஒண்ணு கெட்டு போகல, இப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட உங்களை அரெஸ்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. இப்போ வெறுமனா வார்ன் பண்ணி விட்டுட்டு போங்கன்னு சொல்லிதான் பெருந்தன்மையோட அவங்க விட்டுருக்காங்க. பேசாம அமைதியா இருந்துருங்க. மறுபடி அந்த வீட்டுக்கு போவேன், அங்கதான் என் பொண்ணு வாழும்னு சொல்லி ஏதாவது பிரச்சனை கொடுத்தீங்கன்னு வைங்க, கேஸ் உங்க மேல ஈஸியா திரும்பிரும். எப்ப நீங்க குடும்பத்துல இருக்க எல்லார் மேலயும் பொய் கேஸ் போட்டீங்களோ, இவர் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிருக்காரு, இந்த பொய் கேஸ வச்சே ஈஸியா டைவர்ஸ் வாங்க முடியும். இதுக்கு மேலையும் அந்த குடும்பத்தை தொந்தரவு பண்ணாதீங்க. நீங்க அங்க போய் இருக்கணும்னு எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது. இல்லன்னு வைங்க, அந்த குடும்பத்துல இருந்து ஒருத்தர் ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணினா கூட உங்க ஒட்டுமொத்த குடும்பத்துல இருக்கவங்களையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருவோம். வெளியில வர வாய்ப்பே இருக்காது, தெரிஞ்சுக்கோ அப்படின்னு வார்ன் பண்ணிட்டு போறாங்க. எப்படி போனா நல்லா இருக்கும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.